ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்த நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்கப் ஆர்டிஸ்ட் அஷ்மிதாவோட இஷ்யூ. அவங்களோட இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இவ்வளோ நாள் வந்து ஃபாரெக்ஸ் ஸ்கேம் அது இதுன்னு போயிட்டு இருக்க டைமில் கூட அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி ஹஸ்பண்ட் வந்து தப்பு பண்ணாலும் திரும்ப திரும்ப அவரை மன்னிச்சு அவர் திருத்துறேன். ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எந்த அளவுக்கு வந்து அவங்க அதை வந்து கோத்ரூ பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் எப்படி அவங்க வந்து மூவ் ஆன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. லிட்ரலி அவங்க வந்து அடி வாங்குற அந்த ஆடியோ ரெக்கார்ட் அண்ட் வீடியோ அவங்க பேசுறது இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கண்ணே கலங்கி போயிடுச்சு. ஏன்னா as a makeup ஆர்டிஸ்ட்டாக ஒரு பேர் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த நேம் தான் சொல்லிட்டு ஒரு டேக் இருக்குது. அது வந்து எந்த காலத்தில் யார் ஆரம்பிச்சு விட்டதுன்னு தெரியல. மிட் நைட் டைம் அது மாதிரி டைமில் வந்து நம்ம ட்ராவல் பண்ணி ஒரு இடத்துல போயிட்டு நம்ம மேக் ஓவர் பண்ணுறோம். பண்ணுறதுனால வீட்டில் சந்தேகங்கள் ஏற்பட்டு பெரியவங்களால சொல்லப்படுற நேம் தான் ஒரு பேர். ஸோ அந்த நேம் வச்சு திட்டிருக்காங்க. அஷ்மிதாக்காக நாங்கள் போய் நிற்கிறோம் அப்படின்றத விட அஷ்மிதா மேமோட ப்ரொஃபஷ்னலுக்கு இப்படி ஒரு பாதிப்பு, அப்புறம் அந்த ப்ரொஃபஷனலில் இருக்கிறனால தான் இது மாதிரி பேசுகிறாங்க, அதிகமாக பேசப்படுறாங்க. ஏன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் நான் அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எடுக்க போகிறேன்னு சொல்லும்போது கூட ஒரு தப்பான வேர்டோட சொல்லி அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க விஷ்ணு. இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்து ஆரம்பிக்க கூடாதுன்றதுக்காக இதை அப்படியே ஸ்டாப் பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ என்னன்னா, மற்றதுக்கெலாம் வந்து மண்டையை பிடிச்சிட்டு அடிச்சு போங்க மேக்கப் ஆர்டிஸ்ட். ஆனால் மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக நாங்கள் வந்து நிற்போம். ஈவன் இந்த வீடியோ பார்க்குற மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சொல்யூஷன் நம்ம கொண்டு வரலாம். நீங்கள் நினச்சா முடியும். ஏன்னா எனக்கு என்னன்னா, நான் ஒரு ஆள் போயிட்டு நான் நின்னேன் அப்படின்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது தெரில. பட் வந்து அந்த வீடியோ வந்த உடனே ஃபஸ்ட்டு நான் நினச்சது என்னென்னா, கண்டிப்பாக நம்ம வந்து போராட்டம் பண்ணணும், மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாமே சேர்ந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்காக நம்ம வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் வந்து காட் கிரேஸ் விஷ்ணு அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஷ்ணு மாதிரி நிறையா ஜென்ஸ் இருக்காங்க, லேடிஸை அடிக்கிறது, டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் வந்து ஆல்கஹால் தான். ஸோ அது வந்து நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து அது இல்லைனாவே நிறைய ஃபேமிலியில் ப்ராப்ளம் வந்து சார்ட் அவுட் ஆகும். சோஷியல் ட்ரிங்க் அப்படின்னு சொல்கிறத தாண்டி அந்த சோஷியல் ட்ரிங்க் வந்து ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்ற டைமில் அப்படியே அது வந்து அடிக்ஷன் மாதிரி ஆயிடுது. அப்போ அந்த அடிக்ஷன் வந்து ஃபேமிலியை தான் அதிகமாக பாதிக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ஒரு மெயின் ரீசன் எல்லா இஷ்யூக்குமே நல்லா சுற்றி முற்றி பாருங்களேன். இப்போ இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க, அவங்க வந்து பார்க்க வந்து நல்லா குட் கப்புள்ஸாக இருக்காங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கும். பட் அவங்க ரியாலிட்டி என்னன்னு உங்களுக்கு புரியுதா? ஸோ நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லாமே உண்மை கிடையாது. எல்லா லைஃப்லையுமே எல்லாமே ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஒருவேளை அவங்க இப்படி நினச்சிருக்கலாம், நம்ம வந்து நம்மளோட சேடை வந்து வெளியே காட்டக்கூடாது, நம்ம ஹாப்பினஸை மட்டும் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கலாம். அதனால அவங்க வந்து நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே அவங்களுடைய லவ்ல அவங்க கரெக்டாக இருந்திருக்காங்க. அவங்க பேசுகிறத வச்சு எனக்கு நான் சொல்கிறேன், தெரியாது நம்மளுக்கு எல்லா விஷயமும் தெரியாது. அவங்க லவ்ல அவங்க கரெக்டாக இருந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
விஷ்ணு அவர்கள் பேசின விஷயத்தில் வீடியோ ஆடியோவில் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் இஷ்டப்பட்டா நான் வந்து போவேன், இந்த பொண்ணுக்கிட்ட நான் போனேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கொச்சையாக ஒரு பொண்ணு கேட்கக்கூடாத அளவு மோசமான விஷயங்களெல்லாம் வந்து அஷ்மிதா கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. இதுவே வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து வேற இடத்துல உட்காந்து புரணி பேசுகிறாரு அப்படின்னா அது வந்து இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்காது. இது வந்து அஷ்மிதாவோட ஒரு இமேஜை வந்து தொட்ட மாதிரி ஆயிடுச்சு. அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணனால அவருடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க வெளியே கொண்டு வர மாதிரி ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு சைட் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியான்ற பேரில் ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குடும்ப பிரச்சனை இந்த மாதிரி நிறையா ஃபேமிலி வந்து யூடியூப்ல பிரிஞ்சே நான் பார்த்துருக்கேன். யாருமே ஹஸ்பண்டோட வாழ மாட்டாங்க, யாருமே ஒய்ஃபோட இருக்க மாட்டாங்க. யூடியூபர்ஸ் நிறைய பேருக்கு வந்து டைவர்ஸ் ஆகுது. இதெல்லாம் எதனால அப்படின்னா, ஒரு சின்ன இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா அது பூதாகரமாக வெளியே வர்றது. ஓகேவா? ஒரு யூடியூப்ல உட்காந்து பேசும்போது குழந்தைங்கள மட்டும் காட்டுறாங்க, ஹஸ்பண்டை காட்ட மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். பட் அந்த வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா மேபி ஹஸ்பண்ட்க்கு இஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், யூடியூப் முன்னாடி வரதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாத மாதிரி இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு as a யூடியூபராக தெரியும், நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு நேச்சுரலாக இருக்கணும், ஒரு ஆக்டிங் எதுவுமே இருக்கக்கூடாது. ரியலிஸ்டிக்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை யூடியூப்குள்ளே கான்டென்ட்டாக கொண்டு வர முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப பக்காவாக பச்சையாக தெரிஞ்சிரும் இது வந்து ஃபேக் கான்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் வந்து ஹஸ்பண்ட்லாம் வந்து யூடியூப்குள்ளே வந்து விடுவாங்க, லேடிஸ் ஆர் யூடியூபராக இருந்தால். ஸோ வந்து நம்ம அதை வந்துமே யோசிக்க முடியாது. பட் யூடியூபராக இருக்கும்போது பெரிய இன்ஃப்ளூயன்சராக ஆயிட்டாங்கன்னா நிறைய இஷ்யூஸ் வரதான் செய்யுது. அந்த இஷ்யூஸை இன்னும் ஊதி ஊதி பெருசாகிறதும் ஒரு சில ஊடகங்கள் தான். அவங்களே பேசிக்கிட்டு முடிச்சா கூட முடிச்சிடலாம். அதனால என்ன சொல்றேன்னா, ஒரு சில பெரிய பெரிய ஊடகங்கள்லாம் பார்க்குறீங்கன்னா ஃபேமிலிக்குள்ள இஷ்யூனா அதில் போயிட்டு நீங்கள் என்னென்ன கொஷின்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்டு நோண்டி அதை வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி பண்ணி ஒரு குடும்பத்துக்கு இருக்காதீங்க. உங்கள் வியூஸ்க்காக ஒரு குடும்பத்தையே நாசமாக்கிறாதீங்க. வாயில வந்து வெத்தலை பாக்கு போட்டால் மெல்றவங்க மென்னிட்டு தான் இருப்பாங்க. மென்றதுக்கு வந்து கொடுக்கறது யாரு? ஒரு சில ஊடகங்கள். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணாங்கனாலே நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஒன்று சேர்ந்துரும். என்னோட கன்க்ளூஷன் அதுதான். அண்ட் முக்கியமான விஷயம் அதை நான் சொல்லணும்னு நினச்சேன். இதுவே அஷ்மிதா இடத்துல வேற ஒரு மலர்னு ஒரு யூடியூப் சேனல், அவங்க ஃபேமிலியில் நடக்கிற இஷ்யூவை யூடியூப்ல போடுறாங்க. ஜஸ்ட் மலர் MALAR. அவங்களும் வந்து ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு அஃபேரில் போயிட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இவங்க யூடியூப்ல வீடியோ போடுறதுனால நேரில் வந்து அவங்கள அடிக்கிறது. அப்போ அவங்க யூடியூபராக இல்லை, இப்போ தான் அவங்க ஹஸ்பண்டால் கைவிடப்பட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில, குழந்தைங்களையும் பார்த்துக்கணுன்றதுக்காக சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து ஒரு ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏர்னிங்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. பட் அவங்களுக்கும் இதை விட வந்து எவ்வளோ அடி விழக்கூடாதோ அது குழந்தைங்க வந்து அம்மாவை அடிக்கிறத பார்க்கக்கூடாது. அதெல்லாம் வந்து மனசில் அப்படியே பதிஞ்சு அந்த குழந்தை அப்படியே அவங்களோட ஒய்ஃபுக்கு ஃப்யூச்சரில் பண்ணும். இது மாதிரி சுச்சுவேஷனில் அந்த லேடியும் அடி வாங்கி அவங்களும் யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. ஆனால் அவங்களுக்கே நியாயம் கிடைக்கல.
புரியல, இந்த உலகத்தோட கான்செப்ட் என்னன்னு எனக்கு புரியல. அந்த வீடியோவும் 10,000 கிட்ட ஆட்கள் பார்த்துருக்காங்க. பட் அவங்க ஸ்மால் யூடியூபர்ஸ், ஒன்றுமே இல்லாதவங்க, என்னன்னு புரியல. ஓகே, இதுக்கெல்லாம் நம்ம சொல்யூஷன் தேடணும்னு வைங்களேன், தேடிக்கிட்டே இருக்கணும். ஒரு தண்டனை ஒருத்தனுக்கு கிடைக்கணும், ஒரு நியாயம் ஒரு சைடு கிடைக்கணும்னா கூட மணி தேவை, ஃபேமஸ் இன்ஃப்ளூயன்சராக இருக்கணும், அடி வாங்குறதுக்கும் ஒரு பவர் வேணும் போல். ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நான் சொன்ன சேனலை முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து நான் கொஞ்ச நாளாக அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவங்களோட வீடியோஸ்லாம் பார்ப்பேன். அவங்க போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்களோட கஷ்டங்கள், ஒரு சில வீடியோ வந்து ஹாப்பினஸாக போடுவாங்க. பட் ஒரு ஆண் துணை இல்லைன்னா அந்த லைஃப் வந்து எப்படி ஆகுன்ற மாதிரி அதை காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வந்து சங்கட்டமாக இருக்கும். ஸோ அது மாதிரி சேனலை போய் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இஷ்யூவில் வந்து மெயினாக நான் பார்க்குறது படைபலம் இருக்கிற செல்வந்தர்களாக இருக்கிற இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து நியாயம் கிடைக்கும், எதுவுமே இல்லாத ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் நியாயம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸ்மிதா இஷ்யூவில் வந்து என்னோட கண்ணோட்டம் இதுதான், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா.